ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி வந்தது. புதிய ரூல்ஸ். Gpayவுக்கு இனி 2 அக்கவுண்ட் ரூபாய் 15,000க்கு மேல் அனுப்ப முடியாது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை அதிகரித்து விட்டது. குறிப்பாக பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே போன்ற UPI தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வாடகை வரை UPI மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர். மேலும் இதன் மூலமாக மக்களின் நேரம் வெகுவாக குறைக்கப்படுகிறது. கல்வி நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் அதிகபட்சமாக 5 லட்சம் வரை UPI முறையில் பண பரிவர்த்தனை செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. மேலும் ஓராண்டுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாத UPI கணக்குகளை செயலிழக்க செய்ய பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே போன்ற செயலிகளுக்கு NPCI அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல ஆன்லைன் பண பரிமாற்றத்தில் நடக்கும் மோசடிகளை தடுக்க முதல் முறை 2000க்கு மேல் செய்யப்படும் பண பரிவர்த்தனைகளுக்கு 4 மணி நேரம் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் முறை ஒருவருக்கு 2000 ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்புகிறீர்கள் என்றால் மீண்டும் அதே நபருக்கு பணம் அனுப்ப 4 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் கூகுள் பே நிறுவனம் தற்போது புதிய ரூல்ஸ் ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அதன்படி வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் வைத்திருக்கும் நபர் பிரைமரி பயனர், அதாவது பிரைமரி யூசர் ஆவார். சம்பந்தப்பட்ட நபர் அந்த எண்ணில் வழக்கம் போல UPI ஐடியை ஓபன் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு இரண்டாவது முறையாக செகண்டரி பயனர், அதாவது செகண்டரி யூசர், அதாவது UPI ஐடியையும் உருவாக்கி கொள்ள முடியும். இந்த இரண்டாவது UPI ஐடிக்கு லிமிட் விதிக்க முடியும். அதாவது அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்கு ரூபாய் 15,000 செலவு அனுமதி வழங்கலாம். அதே போல இந்த தொகைக்கு உள்ளாக ரூபாய் 5,000 அல்லது ரூபாய் 10,000 என்றும் லிமிட் செய்து கொள்ளவும் பிரைமரி பயனரால் முடியும். ஆகவே இந்த குறிப்பிட்ட தொகையை மட்டுமே செகண்டரி பயனர் செலவழிக்க முடியும். அதே நேரத்தில் செகண்டரி பயனர் பேமெண்ட்டுகள் செய்யும் போது அதற்காக அனுமதியை பிரைமரி பயனரே வழங்கிக் கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.